சேலத்தில் இருக்கும் வண்டி ஐம்பது அசுதாசிரி விருதியாசிரியர் எடியாபாளையம் எம் எம் ஞானவேல் மானுப்பேட்டு உடுமலை. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு ஐந்து ரெண்டு பதினேழு புள்ளி ரெண்டு ஐந்து ரெண்டு. அறுபத்தி ஒன்று தவப்பிரகாஷ் சந்திரமுத்து கேஸ்வரன் குமார் கெடிமல்லன்புதூர். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ரெண்டு எட்டு எட்டு பதினாறு புள்ளி ரெண்டு எட்டு எட்டு. கேரளத்தில் ஐம்பது நந்தாமரல்பேட்டை எம் அன்புதுரேஸ்வரப்பனார் கோவை. ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி நாலு சைபர் ஒன்பது. ரெடி. களத்தில் வண்டி முப்பது அறுபது ஸ்ரீ மாசாணி அம்மன் பிவிஎம் ப்ராப்பர்ட்டிஸ் ஒத்தக்கால் மண்டபம். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஐந்து ரெண்டு ரெண்டு. களத்தில் வண்டி முப்பத்தி மூணு ஜெயஸ்வரன் முக்கூடல் சேருபட்டு தல தளபதி மயில்சாமி கவுண்டர் செட்டிபாளையம். ஓடிய ஆடி எடுத்து கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஐந்து ஆறு எட்டு. கேரளத்தில் இருக்கும் வண்டியின் பத்து தொண்ணூறு எஸ் எஸ் துரை தங்கராஜ் கோவிந்தாபுரம் தாராபுரம். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஏழு சைபர் ஏழு. களத்தில் இருக்கும் வண்டி டபுள் ஃபைவ் நைன் ஷரவை தம்பி சரவணாபேட்டை கோவாய் அரவன் கவுண்டர் கணக்கம்பேட்டை பழனி.
ஓடிய வண்டி எடுத்து போன நேரம் பதினாறு புள்ளி ஏழு ஐந்து ஏழு பதினாறு புள்ளி ஏழு ஐந்து ஏழு. களத்தில் இருக்கும் வண்டியின் முப்பத்தி ஒன்று பதினாறு பி டி தாமரை செல்வன் பூசேரி வேட்டி வியம ரவிச்சந்திரன் தலைவர் வேட்டைக்காரன் குரு. ஓடிய ஆண்டி எடுத்து போன நேரம் பதினாறு புள்ளி ஏழு எட்டு ஏழு பதினாறு புள்ளி ஏழு எட்டு ஏழு. களத்தில் இருக்கும் வண்டியின் தொண்ணூத்தி ஆறு பி சி தனசேகர் போனரை வரார் செல்வராஜ் உடையகலாம். ஓடிய ஆண்டு எடுத்து போன நேரம் பதினாறு புள்ளி எட்டு மூணு ரெண்டு. கேரளத்தில் இருக்கும் வண்டியில் இருபத்தி மூணு ட்ரிபிள் விருதட்சணா செந்தில் செல்வன் கிரையம்பாளையம் ஜெயபிரகாஷ் தலைவர் பினாய்பாளையம். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி எட்டு நாலு ரெண்டு. களத்தில் இருக்கும் வண்டி நாற்பத்தி ரெண்டு மணி அப்பாத்துறை புளிய மரத்துப்பாளையம் தாராபுரம் மகாசக்தி திமாக்கன் பாளையம். ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி எட்டு எட்டு ஆறு பதினாறு புள்ளி எட்டு எட்டு ஆறு. களத்தில் இருக்கும் வண்டி முப்பது அறுபது ஸ்ரீ மாசாணி அம்மன் பிவிஎம் ப்ராப்பர்ட்டி சொந்தக்கால் மண்டம் சசிகுமார் செங்கையன்புதூர். ஓடிய ஆண்டி எடுத்து கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஒன்பது ஒன்று எட்டு. களத்தில் இருக்கும் மணி எழுபது ஏழு டி யுவராஜ் தலைவர் ஐடிஆர். ஓடிய ஆண்டு எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஒன்பது ஐந்து ஏழு பதினாறு புள்ளி ஒன்பது ஐந்து ஏழு.
களத்தில் இருக்கும் வண்டியின் triple six S M R Dharani Pettai Kalipalayam R Vidhan Chakravarthy Sathirapatti Oddanchatram. எனக்கு விழுதுங்களுக்கு வண்டிகளை எடுங்க. ஓடிய ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஒன்பது ஒன்பது ஐந்து.
மாறுங்க. களத்துல வந்து இருக்கும் வண்டி இருபத்தி மூணு இருபத்தி மூணு பெங்களூரு கேஎம்டி பிரதர்ஸ். வண்டி இங்கோட இங்கோட. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி சைபர் ஏழு ஆறு, பதினேழு புள்ளி சைபர் ஏழு ஆறு.
களத்தில் இருக்கும் வண்டியின் டபுள் நைன் மணிக்குட்டி மலையாண்டி பட்டினம் தன்ராஜ் சந்திர மலையாண்டி கிணனார். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு ரெண்டு சைபர், பதினேழு புள்ளி ஒன்னு ரெண்டு சைபர். களத்தில் இருக்கும் வண்டியின் triple six S M R Dharani Pettai Kalipalayam E R Eswaran Thirukkalambalayam Dharapuram. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு நாலு மூணு. பிரகாஷ் மாப்பிள்ளை அவர்கள். களத்தில் இருக்கும் வண்டியின் பதினெட்டு பத்தொன்பது ஜெயா குயின் அத்திகோ கேரளா. Not completed. அப்படி மேல விடுவது. களத்தில் இருக்கும் வண்டியின் தொண்ணூத்தி ஆறு பிஜி தனசேகர் போலரை மூலனார் ஏமாறு சந்திரபுரம். ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு ஆறு ஒன்பது. களத்தில் இருக்கும் வண்டியின் டிஜி முப்பத்தாறு முப்பத்தேழு சூர்யா பூமி இருத்தென்பது பூபதி மூட்டம்பாளையம். மணிக்குட்டி எங்கிருந்தாலும் வெகு விரைவாக கூடி நீங்க நீத ஓட்டணும்.
நாற்பத்தி ஐந்து தொண்ணூத்தி ஒன்பது we Srinivasan K S Sivamuthiran Chinnaveerampatti Mullangi Valasu Kalaiselvan Thamaraipadu. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்னு மூணு. களத்தில் இருக்கும் வண்டியின் பத்தொன்பது சைபர் மகாராஜா ஜமீன் நிலையாம்பாளையம் காஞ்சி கோவில் எமன் பிரதோர் சுமேகவனம்பாளையம். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு ரெண்டு ஒன்னு. களத்தில் இருக்கும் வண்டியின் double seven A K Karnan Vayalur Mahesh Manrampalayam. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு மூணு சைபர். அறுபத்தி மூணு செந்தில் செனியூர் பூபதி மூத்தம்பாளையம். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு மூணு ஆறு. களத்தில் இருக்கும் மணி ஐம்பது ஏ அசுதாஸ்ரீ ரியாஸ் ரெடியாபாளையம் ஆரம்பன் பிரதேஷ் கிழவன்புதூர்.
ரேக்லா ரேஸ். இன்னைக்கு முழுசா லீவ் எடுத்தே வந்திருக்க வேண்டியது தானே? இன்னைக்கு முழுசா லீவ் எடுத்துட்டே வந்திருக்க வேண்டியது தானே?
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு நாலு ஏழு பதினேழு புள்ளி ரெண்டு நாலு ஏழு.
என்ன பேட்டை அது சொல்லு.
ஓடுகளத்தில் வண்டியின் தொண்ணூத்தி ஆறு ஏ பிஜி. கேரளா வரைக்கும் வண்டியின் பதினேழு பதினாறு ரதனா சுவாமி டி காளிபாளையம் இஸ்மாயில் கொளஞ்சாம்பாறை. ஓடிய ஆண்டு எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு ஐந்து ஐந்து பதினேழு புள்ளி ரெண்டு ஐந்து ஐந்து. ஓடு களத்தில் இருக்கும் மணி five double one A K Kaviyanban Suresh K Kumar Abhiyavan Ponnachur. சரிங்க, சாப்பாட்டு வண்டி கீழே விட்டுருங்க.
ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு ஆறு எட்டு. களத்தில் இருக்கும் அறுபத்தி ஒன்று தவப்பிரகாஷ் தொண்டமுத்தூர் கலையரசன் குழாய்க்கன்பேட்டை. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்பது ஐந்து. களத்தில் இருக்கும் வண்டி முப்பத்தி மூணு ஏ ஜெயஸ்வரன் முக்கரல் செல்லுபேட்டை தவப்பிரகாஷ் தொண்டாமுத்தூர். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்பது ஒன்பது. பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்பது ஒன்பது. ரெடி. களத்தில் இருக்கும் வண்டியின் பத்து தொண்ணூறு எஸ் எஸ் துறை தங்கராஜ் கோவிந்தாபுரம் தாராபுரம். சொல்லிட்டீங்க. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்பது ஐந்து ஒன்பது.